வல்லாரைக்கீரை நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இது சின்ன தாமரை இலை மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள், குட்டியாக பார்க்கவே அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம சட்னி துவையல் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம். முதல்ல க்ளீன் பண்ணிக்கிட்டு பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வல்லாரக்கீரையை வச்சு நம்ம ஒரு சட்னி பண்ணிக்கலாம். நான் ஒரு கட்டு வல்லாரக்கீரை வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு கத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி இருக்கும், பூண்டு ஒரு அஞ்சாறு பல், ஒரு தக்காளி. இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிக்கலாம். நம்ம ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, நாலு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இது ரோஸ்ட் ஆகிடுச்சு, இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் கீரையை வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் பூண்டு வதக்கிக்கலாம். அதை கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் போட்டுக்கலாம். பெருங்காயம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன், பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வல்லாரக்கீரையை வதக்கிக்கலாம். ஒரு சின்ன பீஸ் புளி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வல்லாரக்கீரையை போட்டுக்கலாம். இந்த வல்லாரக்கீரையில் ஞாபக சக்தி ரொம்ப அதிகம். பிள்ளைகளுக்கு எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கும் ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கும் நல்லா பரீட்சை எழுத போகும்போது இந்த கீரையை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னே வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. இதுக்கு பேர் சரஸ்வதி மூலிகைன்னு சொல்லுவாங்க, நினைவாற்றல் மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ ஞாபக சக்தி இருக்கும். வெண்டைக்காய்க்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட்டு, வெண்டைக்காய் தான் செகண்டுன்னு சொல்லுவோம். இது அந்த அளவுக்கு இதில் சக்தி இருக்குது. நீங்களும் இதில் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வதங்க வதங்க நல்லா சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். அதனால் நீங்கள் முதல்ல நிறையா இருக்கும்போது பார்த்து இவ்வளோ தரமானு நினைக்க வேணாம். நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய கட்டு. அவ்வளோதான் வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சு சட்னி அரைச்சிக்கலாம். நீங்கள் இதை துவையல் மாதிரியும் செய்யலாம். இந்த தேங்காயெலாம் போடாமல், தக்காளிலாம் வெங்காயம்லாம் சேர்க்காம துவையல் மாதிரி செஞ்சு புளிக்குழம்பு மாதிரி செய்யலாம். ரெண்டு மூணு விதம் பண்ணலாம். வல்லாரக்கீரை பஜ்ஜி போடலாம். கற்பூரவள்ளிக்கீரை போடுற மாதிரி இதையும் போடலாம். மிகவும் சத்தான vallari chutney, ஞாபக சக்தி தரக்கூடியது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நினைவாற்றல் கூடும், மூளை பலப்படும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எக்ஸாம் டைமில் வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு கொடுங்க. இந்த சட்னி லைட்டான ஒரு கசப்பு இருக்கும். அதுக்கு நீங்கள் தக்காளி வெங்காயம்லாம் சேர்க்கும்போது அந்த கசப்பு மறைஞ்சிடும். உங்களுக்கு அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இல்லை ரொம்ப கசந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.